அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அம்மாபாத். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட ஒட்டுமொத்த இறை தூதர்கள் மீதும் அந்த இறை தூதர்கள் காட்டிய வழிமுறைப்படி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லடியார்கள் மீதும் இன்னும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரத்தை தம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இன்றளவு முயற்சி செய்து கொண்டிருக்கும் நம் உட்பட உலக மக்கள் அனைவரும் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இரண்டாம் அக்கபா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். ஜாபிர் அலி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்பது மிக நீண்ட வாழ்க்கை வரலாறாக நம்மால் காண முடிகிறது. ஆகையால் சிறிது சிறிதாக அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை தொடர்ந்து பேசாமல் சிறிது சிறிதாக சில சம்பவங்களை குறித்து நம்ம தொடர்ச்சியாக வரக்கூடிய நாட்களில் தெரிந்து கொள்வோம். ஏனென்றால் சிறிது சிறிதாக சில சம்பவங்களை நாம் சிறிதாக நம்ம கேட்கும் பொழுது, அந்த சம்பவத்தை மட்டும் நாம் படிக்கும் பொழுது கேட்கும் பொழுது உள்ளத்தில் ஆழமாக பதிவதற்கு மிக அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் தொடர்ச்சியாக ஜாபிர் அலியுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். அப்ப இன்றைய தினமாக அவர் அக்கபா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட அந்த நிகழ்வை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது இரண்டாம் அக்கபா உடன்படிக்கையில் 73 ஆண்கள் 2 பெண்கள் உட்பட 75 நபர்கள் இரண்டாம் அக்கபா உடன்படிக்கையில் கலந்து கொண்டார்கள். அப்ப இந்த இரண்டாம் அக்கபா உடன்படிக்கை எங்க நடைபெற்றது என்றால் மக்காவில் மினா என்ற ஒரு பள்ளத்தாக்கில், அதாவது அக்கபா என்ற ஒரு பகுதியில் மினா என்ற ஒரு பள்ளத்தாக்கில் தான் இந்த இரண்டாம் அக்கபா உடன்படிக்கை நடைபெற்றது. இந்த அக்கபா உடன்படிக்கையில் ஜாபிர் அலி அவர்களும் அவர்களுடைய தந்தை அவர்களும் ஜாபிர் அலியுடைய 2 தாய் மாமன்மார்களும் இந்த அக்கபா உடன்படிக்கையில் கலந்து கொண்டார்கள். அப்ப இந்த செய்தி எதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால் புகாரில 3891 என்ற எண்ணில் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த 4 நபரும் கலந்து கொண்டது. அதை தொடர்ந்து 75 நபர் கலந்து கொண்டார்கள். குறிப்பிட்டு இந்த 4 நபர்கள் கலந்து கொண்ட விஷயம் புகாரில பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டாம் அக்கபா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட அந்த தோழர்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகின்றார்கள், லா துஸ்ரிக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணையாக நீங்க எதையும் கருதக்கூடாது. அப்ப இரண்டாவதாக லா தஸ்ரிக், நீங்கள் திருடக்கூடாது. மூன்றாவதாக லா தஸ்னி, விபச்சாரம் செய்யக்கூடாது. அப்ப நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் நீங்கள் யார் மீதும் அவதூறு சுமத்தக்கூடாது, உங்கள் பிள்ளைகளை கொலை செய்யக்கூடாது, நன்மையான காரியங்களில் எனக்கு நீங்கள் மாறு செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப இந்த சம்பவத்தை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்களிடம் இந்த நிகழ்வை எல்லாம் சொல்றாங்க, இப்படிலாம் செய்யக்கூடாது என்று சொல்றாங்க. சொன்ன உடனே அத்தனை தோழர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பையத் செய்யறாங்க, வாக்குறுதி வழங்குறாங்க. பையத் என்னன்னா வாக்குறுதி வழங்குவது. அப்ப அத்தனை தோழர்களும் வாக்குறுதி வழங்குகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்தளவு ஆண்கள் பையத்து செய்வதாக இருந்தால் தன்னுடைய கை மீது கை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பையத் செய்வார்கள். பெண்களாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடமாட்டார்கள். பையத்து செய்வதாக இருந்தால் கூட அந்நிய பெண்களை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத்து வாங்கும்போது கூட தொடமாட்டார்கள் என்பதை நம்மால் பல செய்திகள் மூலியமாக நம்மால் காண முடிகிறது. அப்ப இதை தொடர்ந்து இப்ப இந்த செய்தி எதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால் புகாரில 18 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, அல்லாஹ்க்கு இணையாக எதையும் கருதக்கூடாது, வருங்காலத்திலும் நிகழ்காலத்திலும் யார் மீது அவதூறு சுமத்தக்கூடாது. இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரிடம் கூறுகின்றார் அல்லவா? இது புகாரியில 18 என்ற எண்ணில் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப இதை தொடர்ந்து அந்த அக்கபா உடன்படிக்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. அப்ப என்ன கேட்கறாங்கன்னா அந்த தோழர்களிடம், நான் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்தால் உங்களுடைய குடும்பத்தை எவ்வாறு பாதுகாப்பீர்களோ அதை போன்று என்னை நீங்க பாதுகாப்பீர்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரிடம் கேள்வியாக கேட்கின்றார்கள். அப்ப அந்த தோழர்கள் பதில் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் எவ்வாறு பாதுகாப்போமோ அதை போன்று நாங்கள் உங்களை பாதுகாப்போம், எங்களுடைய ரத்தம் எங்களுடைய உயிர் எல்லாம் உங்களை சார்ந்தது என்று அந்த தோழர்கள் பதில் கூறினார்கள். அப்ப சில சாரார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் இதையெல்லாம் செய்தோம் என்றால், ரசூலா சொல்றாங்களே என்னை பாதுகாப்பீங்களான்னு கேட்கறாங்கல்ல, அப்ப அந்த தோழர்கள் வந்து எங்க குடும்பத்தை எவ்வாறு பாதுகாப்போம் அதே போன்று உங்களை பாதுகாப்போம் என்று சொல்றாங்கல்ல, இதெல்லாம் நாங்க செஞ்சா எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த தோழர்கள் கேள்வியா கேட்கிறாங்க. ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒன்று நம்ம செஞ்சோம்னா ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கணும் இல்ல. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை வந்தா பாதுகாப்பீங்களா என்று கேட்கக்கூடிய விஷயம் சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதரை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, யாரெல்லாம் இஸ்லாத்தை தழுவுகின்றார்களோ அவ்வளவு கொடுமை செய்வாங்க. அந்த மக்கா என்ற அந்த நகரில் அந்த குறைஷியை சார்ந்தவர்கள், அந்த மக்கத்து காஃபிர்கள் ரொம்ப கொடுமைக்கு உள்ளாக்குவாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலும் சரி, யாரெல்லாம் வெளியூர்ல இருந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க வர்றாங்கன்னு தெரிஞ்சாவே மிக கடுமையாக அவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவார்கள், மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயலாற்றுவார்கள். அப்ப இதெல்லாம் என்ன தெரியுது, அந்த தோழருக்கு இதெல்லாம் தெரியுது. மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பை நாம் சந்திக்க வேண்டியது உள்ளது, குடும்ப உறுப்பினர்களை இழக்க வேண்டியது நேரிடும், நமக்கு என்ன கை போகும், கால் போகும், கண்ணு போகும், என்ன வேணா நடக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை பாதுகாக்கும் பொழுது, இஸ்லாத்தை தழுவும் பொழுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாக்கும் பொழுது பல சம்பவங்களை நாம் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது உள்ளது என்பதை உணர்ந்துதான் கேட்கின்றார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன பதில் சொன்னாங்க? சுப்ஹான் அல்லாஹ். இதெல்லாம் கேட்டுவிட்டு ஒரே ஒரு வார்த்தையில் அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்றாங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலாக கூறினார்கள். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. இப்ப இவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். அப்ப மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்ததுக்கு பின்பதாக அந்த மக்கள்கள் ரசூலுல்லாஹை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அந்த நபி தோழர்கள் எவ்வளவு சிரமப்பட்டாங்க, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பொருளாதார இழப்பு, பல நாட்கள் பட்னியா இருந்தாங்க. என்ன காரணம்? எப்படியாவது நம் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லை. அவங்களோட மனசுல ஆழமா என்ன பதிவு வச்சிருந்தாங்க, இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் கிடையாது, எப்படியாவது நம்ம மரணிச்சிருவோம். அது பெரிய பணக்காரா இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எப்படியாவது நம்ம மரணிச்சிருவோம். யாரும் இந்த உலகத்துல உயிரோடு வாழ போறதில்ல நீண்ட காலமாக. வயது வேணாம் மாறுபடும், சிலர் குறைந்த வயதில் மரணிப்பார்கள், சிலர் கொஞ்சம் கூடுதலாக அதிக வயதில் மரணிப்பார்கள். ஆனா எப்படியாவது நிச்சயமாக எல்லா உயிரும் மரணத்தை தழுவ கூடியதே என்பதை உணர்ந்த அந்த தோழர்கள் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும், அதுதான் நம்முடைய இலக்கு என்று தன்னுடைய வாழ்க்கையில் பயணம் செய்தார்கள். ஆகிய அன்புக்குரிய சகோதர சகோதரி, இன்றைய தினம் அந்த அக்காபா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிகழ்வை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இரண்டாவது பாகமாக நாளைய தினம் உஹுது போர்க்களத்தில் ஜாபீர் அலியுடைய தந்தை கலந்து கொண்டார்கள். அப்ப என்னவெல்லாம் நிகழ்வு நடந்தது, ஜாபீர் அலியிடம் அவர் தந்தை என்ன பேசினார், என்ன சம்பவம் நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் இரண்டாவது பாகமாக ஜாபீர் அலி அவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த ஜாபீர் அலியுடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ் தொடரும். அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். குறிப்பாக நான் சொல்லக்கூடிய பேசிய செய்திகளில் ஏதாவது தவறு இருந்தால் தாராளமாக நீங்க என்ன செய்யலாம், அந்த பதிவுல வந்து நீங்க தாராளமாக சுட்டி காட்டலாம். நீங்க சொல்லக்கூடிய எந்தெந்த விஷயம் தவறா இருக்குது, இல்ல சரி செஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டு தாராளமா ஒரு சகோதரனுக்கு நீங்கள் எப்படி ஒரு சகோதரன் சகோதரியிடம் எப்படி சாதாரணமா பேசுவீங்க, அது போன்று சில தவறுகள் நான் பேசும்போது நடந்திருந்தால், தவறான செய்தி சொல்லி இருந்தால் தாராளமாக சுட்டி காட்டுங்கள் ஒரு சகோதரன் என்ற அடிப்படையில் என்று நான் கூறியவனாக இந்த முதல் பாகத்தை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.